உள்ளுக்கு போகணும். எங்களுடைய உணர்வுகளை உள்நோக்கி செலுத்தணும். ஏன்னா அவர் உள்ளுக்கு தான் இருக்கிறார், வெளியில இல்லை. அதனாலேதான் அவர் தன்னுடைய உடலை வைத்து வழிபாடுகிற வழிபாடுகின்ற அந்த வழிபாடு வேண்டாம் என்று என்னுடைய பொன்னான உடம்பை மண்ணாக்கி போட்டான்னு அந்த ஓவியனை பேசினார். அவர் பொன் பொன்னொழிமயமாக அகத்திலே தான் இருக்கிறார். அவை நாங்களும் அகநோக்கித்தான் போவோம். போனாத்தான் எங்களுக்கும் எல்லாம் நடக்கும். நீங்கள் பயப்படக்கூடாது. இதனோட அகநோக்கி எப்படி போறது, கணவன் இருக்கிறார், மனைவி இருக்கிறார், பிள்ளை இருக்குன்னு எல்லாம் நீங்க கவலைப்படுவதில்லை. நாங்கள் அப்படித்தான் வேலை செய்து எல்லாம் செய்தால் நாங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து வேலை செய்ய கூட மகாமந்திரம் எனக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும். நீங்கள் மகாமந்திரத்தை நீங்கள் வேலை செய்ய சொல்ல முடியாதோ, நினைக்க முடியும், வேற பேசாம அதை நினைக்கலாம் தானே. அப்படி நினை நினைத்து பழக பழக நீங்கள் அந்த மகா மந்திரத்தை உங்களுக்குள்ளே உணராமல் இருக்க முடியாத ஒரு கட்டம் வரும். அது தொடர்ந்து உங்களை உணர்த்தி உள்ளுணர்வை தந்து கொண்டே இருக்கு அந்த மந்திரம். ஆனால் உள்ளன்போடு செல்லும் சொல்லும், விளங்குதா? அப்ப அது எங்களுடைய நூறு விதமான விரயம் அது செய்யும். அந்த மகா மந்திரம் உங்களுக்கு உள்ளுக்கு தொழில் அகநோக்கி தொழிற்பட ஆரம்பித்து விட்டால் அந்த ஆற்றல் அருளாற்றலை விரித்து எங்களுடைய அறிவை அருளறிவாக தொழிற்பட வைத்து எங்களுடைய வேலைகள் எல்லாம். இப்பதான் இப்ப கொம்பூட்டர்ல ஒரு செயலுக்கு தடுமாறுறீர்கள். அப்படி தடுமாறுறதுக்கு ஒவ்வொன்றையும் செய்து செய்து தடுமாறி ரெண்டரை மூன்று மத்தியாலம் எடுக்குது. ஆனால் உண்மையான அன்போடு அவரோடு கருணையோக இருக்கும் பொழுது அவர் அரை மல்த்தியாலத்தை இதை தட்டு அதை தட்டு அப்படி போ இப்படி போன்னு உங்களுடைய செயலை மல்த்தியாலத்து ரெண்டு மல்த்தியாலம் நடக்கிற செயலை அரை மல்த்தியாலத்துல உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். அதே போல திருமணமாக இருக்கின்ற பிள்ளைகளுக்கு ஏராளமாக ஊர் முழுக்க தெரிஞ்சு மாப்பிள்ளை கிடக்க இல்லை என்று அலைவர்களும் உண்டு. ஆனால் சில பேருக்கு அது வீடு தேடி வரும். பெருமானுடைய கருணையாளர்களுக்கு அது வீடு தேடி வரும். இதெல்லாம் சத்தியமான. இப்ப எல்லாரும் நினைக்கின்ற அப்படி வாழ்ந்தா எங்களுடைய உங்களுடைய குடும்பம் என்னமா போறது, எங்களுடைய சொத்து சுகம் என்ன, எங்களுடைய சொத்து எங்கள்கிட்ட தான் இருக்க போகுது. ஆனால் நாங்கள் பொதுவாக வாழுகின்றோம். இப்ப இன்றைக்கெல்லாம் காலமேலே ஒரு வீடு தான், வீட்டில தான் அவர்கள் கூப்பிட்டு ஒரு விசாரம் செய்து உறவினர்களை அழைச்சு ஒரு சாப்பாட்டை கொடுத்தார். இப்படி நாங்கள் செய்து கொண்டிருக்கோம். அப்ப வீடு சிறக்கும். வீட்டிலே பரவுவாரம் செய்கிறா செய்கிறதாவது சத்விசாரம் செய்கிறதாவது இதுதான். பெரிய அளவிலே நீங்கள் பணத்தை கொட்டி செலவழிக்க வேண்டும் வேண்டும் என்ற நிலை இல்லை. ரொம்ப எளிமையாக நாங்கள் பரோபகாரத்தையும் ஜீவ அதாவது பர சத்விசாரத்தையும் செய்து நாங்கள் மெல்ல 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 நாங்கள் மேலோரி கொண்டு போய் எங்க ஆயுள் பெருக்கு ஏற்பற்றும் மெல்லோ.